முற்றில்லா பயணமாக முடிவின்றி முன்வர இன்பமாக, கற்றில்லா நிர்ணயமாக முடிவின்றி அழைத்து வர பாடமாக, ஒன்றில்லா ஆச்சரியமாக முடிவின்றி நலம் வர பலமாக, ஈடில்லா பெயர்களாக முடிவின்றி சிவனே பெருமைகளாக. முற்றில்லா பயணமாக முடிவேதும் இல்லாத பயணமாகவே முடிவின்றி முன்வருவதாக இருக்க வேண்டும். இன்பம் இன்பம் என்பது கற்றில்லா நிர்ணயமாக நம்மை அழைப்பது அனைத்தும் அறிந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் அழைக்கும் நிலைமைகள் முடிவின்றியே கற்பதாக கற்றில்லாததாக பாடமாக அமைய வேண்டும் ஏற்றுக்கொள்ள. ஒன்றில்லா ஆச்சரியமாக ஆச்சரியம் ஒன்றோடு முடிந்தது என ஒன்றில்லா பல ஆச்சரியமாக முடிவின்றியே நலம் வர வேண்டும் பலமாக அடைந்ததாக. ஈடில்லா பெயர்களாக பெயர்களுக்கு இது இணை என ஈடில்லா பெயர்களாகவே தொடரையிலே அது முடிவின்றி சிவனே தரும் பெருமைகளாக நிலைத்திருக்கும்.